அட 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 இந்த சீன் தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டே இருந்தோம். அந்த சீன் வந்து நடந்துருச்சு. ஃபேட்மேனுக்கு வந்து Soundharya சரியான ஒரு ரிப்ளை வந்து கொடுத்துருக்காங்க. செருப்படி ரிப்ளை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஃபேட்மேன் வந்து முத்துக்குமரனுக்கு எச்சையாக ஒரு வேலை பார்க்குறாரு. அந்த வேலைக்காக என்ன பண்ணுறாருன்னா, Soundharyaவுக்கு மேலே வந்து இல்லாத குற்றச்சாட்டெலாம் வச்சு Soundharya நீங்கள் வந்து தப்பாக பேசுனேன், இங்கே வந்து மாற்றி மாற்றி பேசினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. எந்த விஷயத்தை குறிப்பிட்டு சொல்கிறாரு அப்படின்னா, இந்த வீட்டில் வந்து முத்துக்குமரன் போகட்டும், ஆனந்தி வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நீ சொன்னீங்கள Soundharya, அப்போ நீ என்ன காரணம் சொன்ன? இந்த மாதிரி முத்துக்குமரன் வந்து மேனிபுலேஷன் பண்ணா அப்படின்னு சொல்லி இங்கே சொன்னீங்களே, ஆனால் அதே காரணத்தை தான் நீ வந்து ஆனந்தியை நாமினேஷன் பண்ணி நீ தான் வெளியே அனுப்பிச்ச. வெளியே அனுப்பிச்ச போது நீ என்ன தெரியுமா நாமினேஷன் பண்ணும் காரணம் சொன்ன? ஆனந்தி வந்து மண்டையை கழுவுறா, இவங்க பேசுகிறது நாலு பேர் வந்து மண்டையை கழுவுவாங்க அப்படின்னு தானே சொன்னேன். அப்படி இருக்கும்போது அதே காரணத்தை சொல்கிற, அப்போது அவளும் மண்டையை கழுவுவா இவளும் மண்டையை கழுவானா, நீயே நீ என்ன பேசுகிற அப்படிங்கிறத தெரியாமல் இப்படி மாற்றி மாற்றி பேசுறியா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கேள்வி கேட்டார். அதுக்கு Soundharya தெளிவாக சொல்லிட்டாங்க, சார் நீங்கள் இதுவரை சொன்னதெல்லாம் போதும் சார், அது மாற்றி மாற்றி நான் பேசியிருந்தேன்னா வெளியே மக்களுக்கு தெரியும், நான் வெளியே போய் பார்த்துக்கிறேன், நீங்கள் எப்படி பேச என்ன அது அப்படின்னா, எங்களுக்கு வந்து நாங்கள் செஞ்சது வந்து எது தப்பு சரி அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும், நீங்கள் சொல்கிறது வந்து எனக்கு நெகட்டிவாக போயிட்டே இருக்குது, தயவு செஞ்சு இந்த பேச்சை இதோட கொஞ்சம் சாத்திரெல்லாம் ஐயா எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக இந்த ஆள் ஃபேட்மேன் வந்து பக்கா பச்சையாக பொய் சொல்கிறான். Soundharya என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஆனந்தியும் மேன்பேட் பண்ணுறவங்க தான் சொல்லி விஜய் சேதுபதி முன்னாடி சொல்லியிருப்பாங்க. இவனும் முத்துவும் மேன ம மண்டையை கழுவுறவங்க தான், ஆனந்தியும் மண்டையை கழுவுறவங்க தான். ஆனால் முத்துவோட ஆனந்தி என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கேமை வந்து ஸ்பாயில் பண்ணாமல் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு வச்ச டிஃப்ரென்ஸ் அதுதான். அதை வந்து இவங்க தெளிவாக தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த ஆள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வெளியே வந்து ஒரு பிஆர் கும்பலே சேர்ந்துட்டு Soundharya வந்து மாற்றி மாற்றி பேசுகிறா அப்படிங்கிறத இந்த ஒரு விஷயத்தை போட்டு கெட்ட வார்த்தையெல்லாம் போட்டு போட்டிருப்பானுங்கள, அதே விஷயத்தை கொண்டு போய் வச்சு செருப்படி வாங்கிட்டார் அப்படின்னு தான் சொன்னோம். இதே முத்துக்குமார் பிஆர்ட்ட நம்ம என்ன கேட்குறோம், இதே முத்துக்குமார் வந்து அஞ்சு ஆண்களை அஞ்சு பேர் ஆண்களை வந்து டீம் சேர்க்குறான். அப்போது நாலு பெண்கள் அந்த பக்கம் இருக்காங்க. அப்போது ஒரு கேள்வி வந்து எழுப்பப்படுது, நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக வந்து டீமை வந்து அஞ்சு ஆண்களை சேர்த்திங்களா அப்படிங்கும்போது இல்லை அப்படிங்கிறான். அப்புறம் எதுக்காக சேர்த்திங்க அப்படிங்கும்போது பாயிண்ட்ஸ் கம்மியாக இருக்கும் போதுங்கிறான். அப்புறம் திருப்பி கேட்கும்போது பாயிண்ட்ஸ் கம்மியாக இருக்குது, எங்களுக்கு ஸ்ட்ராங்கான டீம் வேணுங்கிறான். இவன் தான் மாற்றி மாற்றி பேசி ஒரு எபிசோடு முழுக்கவே வந்து விஜய் சேதுபதியோட செருப்படி வாங்கினான். பச்சையாக மாற்றி மாற்றி பேசி ரயான்ட்ட செருப்படி வாங்கி, Soundharyaட்ட செருப்படி வாங்கி, மஞ்சிரிட்ட செருப்படி வாங்கி, பல செருப்படிகள் மாற்றி மாற்றி பேசி வாங்கினது இந்த கண்ணியம் பையன் தான். ஆனால் அதை இவர் சொல்ல மாட்டாராம். Soundharya வந்து மாற்றியே பேசாத ஒரு விஷயத்தை மாற்றி பேசுனாங்க அப்படின்னு சொல்ல அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, சார் நீங்கள் பேசுறதெல்லாம் போதும் சார் ம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.